கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில் நாம் தொடர்ந்து கிருபையை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய கிருபையை குறித்து தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு போதிப்பாராக. ஆர்வத்தோடு நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க நீங்க காத்திருக்கிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவநாமம் மகிமைப்படட்டும். ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். சங்கீதம் 6ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசிப்போம்.
திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்மாவை விடுவியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும்,
திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லி அருமையான இந்த சங்கீதத்துல தாவீது சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, காலையில ஆண்டுடைய கிருபை நமக்கு தேவனால் கட்டளையிடப்படுகிறது. ஒவ்வொரு நாள் காலையிலையும் தேவன் தம்முடைய கிருபையை கட்டளையிடுகிறார். ஆனால் தேவனுடைய கிருபைக்கு ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கு, அநேக விசேஷங்கள் இருக்கு. தேவனுடைய கிருபைக்கு அநேக விசேஷங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாக நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில தேவனுடைய கிருபையில் விசேஷம் என்னன்னு சொன்னா ரட்சிக்கிறது. உங்களை என்னை ரட்சிக்கக்கூடியது தேவனுடைய கிருபை. நம்முடைய வாழ்க்கையில நாம் ரட்சிக்கப்பட்டதுக்கு அதிகமான ஒரு காரணம் தேவன் நம்மேல் வைத்த கிருபை. இந்த வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்க்கையில நீங்க ரட்சிக்கப்பட்டது எதனால நினைக்கிறீங்க? தேவன் உங்கள் மேல வைத்த கிருபை. தேவனுடைய வசனத்தின்படி நாம் இந்த கிருபையை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். தேவனுடைய வசனத்தின் நிமித்தம் அந்த ரட்சிக்கிற கிருபையை குறித்து நாம் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். கிருபை ஒரு மனிதனை ரட்சிக்கிறது. கிருபை எப்படி ரட்சிக்கிறது, கிருபையினுடைய ரட்சிப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வேத வசனத்தின் மூலம் இன்னைக்கு நாம புரிந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். நல்லா கவனிங்களேன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு நேராக வழிநடத்தி கொண்டிருக்கும் போது அவர்கள் முதலாவது சந்திக்கிற ஒரு பிரச்சனை செங்கடல் அவர்களுக்கு முன்பதாக இருக்கிறது. செங்கடலை பார்த்த உடனே ஜனங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான கலக்கம், வேதனை. எப்படி இதை நாம் கடந்து போக போறோம்? பார்வோனுடைய படைகள் பின்னால வந்துகிட்டு இருக்க, நம்ம யார் ரட்சிப்பா? மோசே நம்மளை ரட்சிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கலங்கி கொண்டு இருக்கும் போது மோசே இப்படியா சொல்கிறாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் இன்றைக்கு நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
தேவன் தம்முடைய கிருபையினால அந்த ஜனங்களை எப்படி ரட்சித்தார் என்பதை இந்த அருமையான வசனத்துல நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய கிருபையினால் ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவது எப்படி என்றால், முதலாவது பயத்தை நம்ம விட்டு நீக்குவதற்கு அவர் தம்முடைய ரட்சிப்பை நம்முடைய வாழ்க்கையில் அவர் கட்டளையிடுகிறார். தேவனுடைய கிருபை அவர்கள் பார்க்கும்படி ஒரு அனுபவத்தை அங்கே ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆகவேதான் மோசே சொல்றாரு, நீங்கள் பயப்படாதிருங்கள். கிருபையினால் ரட்சிக்கிற தேவன் முதலாவது நம்முடைய பயத்தை நம்மை விட்டு மாற்றுகிறார். பயத்தை மாற்றுவதற்கு கிருபையான ரட்சிப்பை அவர் கட்டளையிடுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த கடலை எப்படி கடந்து செல்வது, இந்த செங்கடலை எப்படி கடந்து செல்வது என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்த மாத்திரத்தில் அவர்களுக்கான பாதையை கர்த்தர் ஏற்படுத்தினார். அருமையான இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய ரட்சிப்பை பாருங்கள். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நீங்கள் நிற்கிற இடத்துல, நீங்கள் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிற இடத்துல, செங்கடலை போன்ற ஆமேன் ஸ்தோத்திரம் ஒரு பெரிய பிரச்சனைக்கு முன்பதாக நிற்கிற நீங்க எப்படி அதை கடந்து செல்வது என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கீங்களா? இன்னைக்கு காலையில் ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுறாரு. கிருபையினால் உங்களை ரட்சிக்கிறவர் உங்களுக்கு முன்னால இருக்கிற செங்கடலை போன்ற இந்த பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில மாற்றுவதற்கு, உங்களுடைய பயத்தை மாற்றி பாதையை உண்டு பண்ணுவதற்கு ஒரு ரட்சிப்பை அவர் கட்டளையிடுகிறார். ஒரு ரட்சிப்பை அவர் கட்டளையிடுகிறார். உங்களுக்கான பாதை அவரால் திறக்கப்படும். கிருபையாய் உங்களுக்கு திறக்கப்படும். இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்த பிரச்சனையை, இன்னைக்கு பார்க்கிற இந்த பெரிய போராட்டத்தை உங்க வாழ்க்கையில இனி பார்க்காதபடிக்கு ஒரு ரட்சிப்பை உங்களுக்கு கட்டளையிட கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அப்போ கிருபையினால் ரட்சிக்கிறவர் முதலாவது உங்கள் பயத்தை மாற்றி பாதையை உண்டு பண்ண தேவன் உங்களை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட ரட்சிப்பை உங்களுக்கு கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். இன்னும் வேதத்துல நாம் வாசிப்போமானால், கர்த்தருடைய வேதம் ஸ்தோத்திரம், நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
அப்பொழுது கர்த்தர் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை நீ மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி என்ன செய்வாய்?
போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், ரட்சிப்பாய்.
ரட்சிப்பாய்.
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். இங்கே நாம் பார்க்கிறோம், கிதியோனுடைய வாழ்க்கை குறித்து நாம் பார்க்கிறோம். மீதியானியருடைய ஆதிக்கம் அதிகமாய் பெருகினதுனாலே அந்த மீதியானியருடைய கூட்டத்திற்கு பயந்து கொண்டு இருந்த கிதியோனை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், அவனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ என்ன செய், போ. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ அப்படி போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி என்ன செய்வாய், ரட்சிப்பாய் அப்படின்னு சொல்ற. நல்லா கவனிங்க, இங்க நான் பார்க்கிற காரியம் என்னன்னு சொன்னா, உனக்கு என்ன பலன் இருக்கோ அந்த பலத்துல நீ போ. உன்னுடைய வாழ்க்கையில சத்துருவானவன், எதிரியானவன் உன்னுடைய சுதந்திரத்தை அவன் பறிச்சு வச்சிருந்தான்னா, உனக்கு இருக்கிற அந்த பலத்தோட நீ போகும்போது, உனக்கு இருக்கிற சத்துவத்தோட நீ போகும்போது, உன்னை ரட்சிக்கும்படி நான் கிருபை அங்கே கட்டளையிடுகிறேன். உன்னை மீட்கும்படி ஒரு கிருபை அங்கே கட்டளையிடுகிறேன். உன்னுடைய சுதந்திரத்தை, உன்னுடைய உரிமையை தட்டி பறித்து வைத்திருக்கிற மீதியானுடைய கையிலிருந்து பிடுங்கி உன் கையில கொடுப்பேன். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளா நீங்க நடக்கிறீங்களா? இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? மீதியானுடைய கை கிதியோன் மேலையும் கிதியோனுடைய குடும்பத்தார் மேலையும் அவனுடைய ஜனத்தின் மேலையும் பலத்திருந்தது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ பலம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறியா? இல்ல, உனக்கு இருக்கிற பலத்தோட நீ போ, உன் கையில மீதியானியரை கொடுப்பேன், அதுதான் என்னுடைய ரட்சிப்பு அப்படின்னு சொல்றாரு. எப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவனுடைய பலத்தினால் அல்ல, தேவன் அவனுக்கு கொடுத்த கிருபையினால் அவன் ரட்சித்தான். கிருபையினால் அவனுடைய வாழ்க்கையில் அந்த ரட்சிப்பை அவன் கண்டடைந்தான். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. உங்க வாழ்க்கையில எப்படி நான் இதுல இருந்து மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி கலங்கிக்கிட்டு இருக்கீங்க. இதை எப்படி என்னால மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கிதியோனை பார்த்து சொன்ன ஆண்டவர், உனக்கு இருக்கிற பலத்தோட போ, மீதியானியரை உன் கையில நான் ஒப்பு கொடுப்பேன், உன் சுதந்திரத்தை உன் கையில திரும்ப கொடுப்பேன், உன்னை அனுப்புகிறது நான் சொல்லி ஆண்டவர் அவருக்கு அவருடைய கிருபையின் அடையாளத்தை அங்கே பிரதிபலிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில நீங்களும் விசுவாசித்து கிருபையால் என்னை ரட்சிக்கிறவர், எனக்கு வர வேண்டிய சுதந்திரத்தை, எனக்கு இருக்கிற உரிமையை தட்டி பறித்திருக்கிற மீதியானியரை போன்றிருக்கிற ஒரு கூட்டத்தில் இருந்து கர்த்தர் நிச்சயமாக எனக்கு சுதந்திரத்தை கட்டளையிட அவர் கிருபையினால் என்னை ரட்சிக்கிறார் அப்படின்னு நீங்க விசுவாசித்து அறிக்கை இடுவீங்கன்னா நிச்சயமா அந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில வரும். கர்த்தர் நல்லவர். இன்னொரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்துல இப்படியா நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம்.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம்
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல், நல்லா கவனிங்க, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன் அப்படிங்கிற.
கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது.
நல்லா கவனிங்க, உடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி அன்னாள் இங்க சொல்லுகிறத பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே தெரியும். அவளுக்கு குழந்தை இல்லாம அவள் பட்ட வேதனை எவ்வளோ பெரிய வேதனை அப்படின்னு சொல்லி நீங்க நன்றா அறிஞ்சிருக்கீங்க. இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையிலையும் அன்னாளை போன்ற ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஊடாக நீங்க கடந்து போயிட்டு இருக்கீங்களா?
என்னுடைய பகைஞர் என்ன ரொம்ப ஏளனமா பேசுறாங்க, என்ன ரொம்ப தரக்குறைவா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி வேதனையின் மத்தியில நீங்க இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, கிருபையினால் உங்களை ரட்சிக்கும்படி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அருமையான அன்னாள் தேவ சமூகத்துல தன்னுடைய விண்ணப்பத்தை ஊற்றி தேவ சமூகத்துல தன்னுடைய விண்ணப்பங்களை எல்லாம் தெரியப்படுத்திட்டு அவர் திரும்பி வரும்போது சொல்றா, என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, ஆமென், என் பகைஞர் மேல் என் வாய் என்ன செஞ்சிருக்கிறது, திறந்திருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய ஸ்தோத்திரம் அவனுடைய ரட்சிப்பினால் என்னை என்ன செய்யறார், சந்தோஷப்படுத்தினார் அப்படின்னு சொல்றார். நல்லா கவனிங்க, அன்னாளுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா போராட்டத்திலையும் இருந்த எல்லா அவமானத்தையும் அப்படியே கிருபையினால் தேவன் அவளை ரட்சித்தார் என்ற அந்த சந்தோஷத்தை பிரதிபலிக்கிற ஒரு அனுபவத்தை நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நீங்களும் நானும் சொல்லணும், என்னுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனையும் ஆண்டவருடைய சமூகத்தை நான் தெரியப்படுத்திட்டேன். இனி என்னை ஆண்டவர் அன்னாளை போல அப்படி ரட்சிப்பினால் கலிகூற பண்ண போகிறார். அப்படி ரட்சிப்பினால் என்னை ஆண்டவர் ஆமேன் கலிகூற பண்ண போகிறார், சந்தோஷப்படுத்த போகிறார். அப்படி கிருபையினால் என் வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது, என்னுடைய அவமானங்கள் மாறப்போகிறது, என் நிந்தைகள் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லி நீங்க அறிக்கை இடுவீங்கன்னு சொன்னா நிச்சயமா கிருபையினால் ரட்சிக்கிற அவருடைய மகத்துவத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்குன்னு சொன்னா கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் ஆண்டவரே இந்த கால வேளையில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, கிருபையினால் ரட்சிக்கிற தேவனிடத்தில் நாங்கள் வருகிறோம். இந்த வார்த்தையை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் கிருபையினால் என்னை ரட்சிக்கிற தேவன் எனக்கு உதவி செய்வார் இந்த நாளில் சொல்லி அர்ப்பணித்து உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கிருபையினால் உண்டாகிற ரட்சிப்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடுங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரப்பா. கிதியோனுடைய வாழ்க்கையில ரட்சிப்பை கட்டளையிட்டவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டவர், அன்னாளுடைய வாழ்க்கையில கிருபையினால் ரட்சிப்பை கட்டளையிட்டவர், உம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த ரட்சிப்பை நீர் கட்டளையிடுங்க. உங்க நாமத்தை நீர் மகிமைப்படுத்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமமே மகிமைப்படட்டும். அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கிருபையை குறித்த இந்த தியானத்துல தொடர்ந்து நாளை தினத்துல இன்னொரு கிருபையை குறித்து நாம சிந்திப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Amen.